அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ் நியூ சிலபஸில் எட்டாவது பாடமாக இருக்க திறனாய்வு. திறனாய்வில் இலக்கிய திறனாய்வியல் தா.ஏ.ஞானமூர்த்தி புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி இலக்கிய உணர்ச்சிகள் அப்படிங்கிற பாடம் பார்த்தோம். இன்றைக்கி கற்பனையிலேருந்து பார்க்கலாம். வினாயன் நூற்றி இருபத்தி ஒன்பது, படைப்பாளன் படிப்போர் மனக்கண் முன் தன் அனுபவத்தை படைத்து காட்டும் திறமே கற்பனை அப்படின்னு சொன்னவர் வின்செஸ் வின்செஸ்டர். படைப்பாளன் படிப்போர் மனக்கண் முன் தன் அனுபவத்தை படைத்து காட்டும் திறமே கற்பனை என்றவர் வின்செஸ்டர். வினாயன் நூற்றி முப்பது, உள்ளத்தின் பல நிலைகளையும் குறிக்க கற்பனை எனும் சொல் பயன்படுத்தப்படுகிறது என்றவர் வின்செஸ்டர். உள்ளத்தின் பல நிலைகளையும் குறிக்க கற்பனை எனும் சொல் பயன்படுத்தப்படுகிறது என்றவர் வின்செஸ்டர். வினாயன் நூற்றி முப்பத்தி ஒன்று, கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டே அத்திறனை உணர முடிகிறது என்றவர் ரஸ்கின். கற்பனை திறன் என்பது புதிர்நிலை வாய்ந்ததாகவும் விளக்க இயலாததாகவும் உள்ளது. அதனுடைய விளைவுகளை கொண்டே அத்திறனை உணர முடிகிறது என்றவர் ரஸ்கின். வினாயன் நூற்றி முப்பத்தி மூன்று, கற்பனைக்கும் மனப்படைப்புக்கும் வேறுபாடு இல்லை என்கிறவர் ஜோசப் அடிசன். கற்பனைக்கும் மனப்படைப்புக்கும் வேறுபாடு இல்லை என்பவர் ஜோசப் அடிசன். வினாயன் நூற்றி முப்பத்தி நான்கு, கற்பனை கற் சாரி கற்பனைக்கு கற்புலனை அடிப்படையானது என்பது அடிசனின் கொள்கை. கற்பனைக்கு கற்புலனை அடிப்படையானது என்பது அடிசனின் கொள்கை. வினாயன் நூற்றி முப்பத்தி ஐந்து, கற்பனை இன்பங்களை அடிசன் இருவகைப்படுத்துகிறார். கற்பனை இன்பங்களை அடிசன் இருவகைப்படுத்துகிறார். அது என்னன்னு பார்த்தோன்னா, கண்ணால் நேரில் காணும் காட்சியிலிருந்து பெறப்படும் இன்பம். நம்ம கண்ணால் பார்க்குறத பார்க்கறதுலேருந்து நம்ம பெறுற இன்பம் வந்து முதநிலை இன்பம் அப்படின்னும், கண்ணால் கண்ட காட்சிகளை நினைவுக்கு கொண்டு வர்றதன் மூலமாக இரண்டாவது நிலை இன்பத்தை பெறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்பனை இன்பங்களை அடிசன் ரெண்டு வகைப்படுத்தியிருக்காரு. ஒன்று என்னென்னா, கண்ணால் பார்க்கறதன் மூலமாக பெற இன்பம் முதநிலை அப்படின்னும், கண்ணால் கண்ட காட்சிகளை நினைவுக்கு கொண்டு வந்து இன்பம் பெறது இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினாயன் நூற்றி முப்பத்தி எட்டு, கவிஞன் தான் கண்ட காட்சியினை சிறிதும் மாற்றமின்றி கண்டது போலவே மனக்கண் முன் காண்பது கற்பனை என்றும், கவிஞனின் சொந்த சில புதுமைகளை புகுத்தி தான் கண்ட காட்சிக்கு ஓரளவு ஒத்திருக்கும்படி செய்வது மனப்படைப்பு என்றும் கூறுவர். கவிஞன் தான் கண்ட காட்சியினை சிறிதும் மாற்றமின்றி கண்டது போலவே மனக்கண் முன் காண்பது கற்பனை என்றும், கவிஞனின் சொந்த சில புதுமைகளை புகுத்தி தான் கண்ட காட்சிக்கு ஓரளவு ஒத்திருக்கும்படி செய்வது மனப்படைப்பு என்றும் கூறுவர். வினா எண் நூற்றி முப்பத்தி ஒன்பது, கற்பனையினும் மனப்படைப்புக்கு படைப்பாற்றல் மிகுதியும் வேண்டப்படுவதாகும். கற்பனையை விட மனப்படைப்புக்கு படைப்பாற்றல் மிகுதியாக தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பனையினும் மனப்படைப்புக்கு படைப்பாற்றல் மிகுதியும் வேண்டப்படுவதாகும். வினா எண் நூற்றி நாற்பது, புலன் உணர்ச்சியை மனக்கண்ணில் காணும் திறனே கற்பனை. William Taylor. புலன் உணர்ச்சியை மனக்கண்ணில் காணும் திறனே கற்பனை. William Taylor. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று, எண்ணங்களை அல்லது படிமங்களை இணைப்பது கற்பனை. எண்ணங்களை அல்லது படிமங்களை இணைப்பது கற்பனை. வினா எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, மனப்படைப்பாவது புலன் அனுபவங்களை மனத்தின் நினைவாழத்திலிருந்து வெளிவர செய்து அவற்றை இணைக்கும் திறனாகும் என்றவர் வில்லியம் டெய்லர். மனப்படைப்பு அப்படிங்கிறது புலன் அனுபவங்களை மனசோட நினைவு நினைவு ஆழத்திலிருந்து வெளிவர செய்து அவற்றை இணைக்கும் திறன் அப்படின்னு சொல்றவர் வில்லியம் டெய்லர். வினா எண் நூற்றி நாற்பத்தி மூன்று, வில்லியம் டெய்லரின் விளக்கத்தை வேர்ட்ஸ்வர்த் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு முன்னாடி சொன்ன வில்லியம் டெய்லரோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாதவர் யாருன்னா வேர்ட்ஸ்வர்த். வினா எண் நூற்றி நாற்பத்தி நான்கு, கோல்ட்ரிட்ஜ் கொள்கைப்படி கற்பனை இரண்டு வகைப்படும். கோல்ட்ரிட்ஜ் கொள்கைப்படி கற்பனை ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் நிலை கற்பனை, இன்னொன்று இரண்டாம் நிலை கற்பனை. முன்ன அடிசனோட கருத்துப்படி கற்பனை ரெண்டு வகைன்னு பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தோன்னா கண்ணால் பார்க்கறது ஒன்று, கண்ணால் பார்த்ததை நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றது ஒன்று. அதுவே கோல்ட்ரிட்ஜோட கற்பனை வந்து ரெண்டு வகை. அது என்னன்னு பார்த்தோன்னா முதல் நிலை கற்பனை, இரண்டாம் நிலை கற்பனை. முதல் நிலை கற்பனை அப்படின்னா மக்கள், இடங்கள், பொருள்கள் முதலிய புலனுணர்வு பொருள்களை பகுதிகளாகவோ முழுமையாகவோ மனத்தால் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றல் தான் வந்து முதல்நிலை கற்பனை. மக்கள் நிறையா இருக்கிற இருக்காங்க இல்லையா, அவங்களையோ, அப்புறம் இல்லைன்னா ஒரு இடத்த பற்றி, இடங்கள் ரெண்டு மூணு இடங்களை பற்றியோ, இல்லை நிறையா இருக்க பொருள்களை பற்றியோ தன்னோட உணர்வுகள் மூலமாக பகுதியாகவோ அல்லது முழுசாவோ கவனித்து இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்கிறது தான் முதல் நிலை கற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நிலை கற்பனை அப்படின்னா இவ்வாற்றலை உணர்ந்து பயன்படுத்துறது. அதாவது நிறையா பொருள் இருக்கிறது, நிறையா இடங்கள், நிறையா மக்கள், இதெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க இல்லையா, அதை உணர்ந்து பயன்படுத்துறது தான் இரண்டாம் நிலை கற்பனை. இதை சொன்னவர் யாருன்னா கோல்ட்ரிட்ஜ். வினா எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, முதல் நிலை கற்பனைக்கும் இரண்டாம் நிலை கற்பனைக்கும் புலனுணர்வு பொருட்களே அடிப்படை. கோல்ட்ரிட்ஜ் சொன்ன முதல் நிலை கற்பனைக்கும் இரண்டாம் நிலை கற்பனைக்கும் அடிப்படை எதுன்னு பார்த்தோம்னா புலனுணர்வு பொருட்கள். வினா எண் நூற்றி நாற்பத்தி எட்டு, மனப்படைப்புக்கும் ஓரளவு படைக்கும் திறன் உண்டு என்பது வேர்ட்ஸ்வர்த்தின் கருத்து. மனப்படைப்புக்கும் ஓரளவு படைக்கும் திறன் உண்டு என்பது வேர்ட்ஸ்வர்த்தின் கருத்து. வினா எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, மனப்படைப்புக்கும் படைப்பாற்றலே தேவையில்லை என்பது கோல்ட்ரிட்ஜின் கொள்கை. மனப்படைப்புக்கு படைப்பாற்றலே தேவையில்லை அப்படிங்கிறது கோல்ட்ரிட்ஜோட கொள்கை. வினா எண் நூற்றி ஐம்பது, மனக்கண்ணால் காணும் புலனுணர்வு பொருட்களை இன்பம் தரும் வடிவங்களாக இணைப்பது மனப்படைப்பாகும் என்பார் கோல்ட்ரிட்ஜ். நம்ம கண்ணில் பார்க்குறோம் இல்லையா, அதை புலனுணர்வு பொருள்களாக இன்பம் தர்ற வடிவமாக இணைக்கிறது தான் மனப்படைப்பு அப்படின்னு சொல்கிறவர் கோல்ட்ரிட்ஜ்.
அவர் தான் வந்து மனப்படைப்புக்கு படைப்பாற்றல் தேவையில்லை, நம்ம எந்த பொருளை எங்கே பார்க்குறோம் அப்படிங்கிறத உணர்ந்தாலே நம்மளுக்கு மனப்படைப்பு உறைவாகிரும் அப்படின்னு சொல்கிறாரு கோல்ட்ரிட்ஜ். ஆனால் வேர்ட்ஸ்வர்த் என்ன சொல்கிறாருன்னா மனப்படைப்புக்கு ஓரளவு படைக்கும் திறன் தேவை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கோல்ட்ரிட்ஜ் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி நூற்றி ஐம்பது வினாக்கள் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் மீதி இருக்க வினாக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.